நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
போர்டு புதுசு, அப்டேட்டும் புதுசு. ஒரு சன்ரூப் கார் தான் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. அதுவும் ஹோண்டா சிட்டில VX top end model, diesel வண்டி, முக்கியமா ZDI plus top end model. Renault குவிட்ல இது வந்து RXE variant, 2016க்கு 17மா இருக்கு. ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் ரெண்டு இயான்ல மேக்னா வண்டி இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. எக்ஸ்ட்ரா அலாய் எல்லாம் போட்டு வண்டி சும்மா ஜம்முன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம MP ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இன்னைக்கு நம்ம அப்டேட் எடுக்கிறதுக்காக தான் வந்து வந்திருக்கோம். எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா லொகேஷன் தென்காசி மாவட்டம், தென்காசி திருநெல்வேலி போகக்கூடிய இந்த மெயின் ஹைவேஸ் மேலதான் PAVOORCHATRAMத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ல இருக்கு. அதுக்கு மேல்புறமா தான் எங்க ஷாப் வந்து லொகேட் ஆயிருக்கு. இப்போ என்ன மாதிரி வண்டிகள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜன்னி வந்து அவைலபிளா இருக்கு. And Maruti Suzuki Dzire ZDI top end model இருக்கு. ஹோண்டா சிட்டில VX top end model சன்ரூப்போட இருக்கு. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்லேயே பாத்தீங்கன்னா ரெண்டு வண்டி அப்டேட்ல இருக்கு. ஹூண்டாய் இயான்ல அலாயில் போட்டு சும்மா ஜம்முன்னு ஒரு வண்டி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ இருக்குது. அண்ட் டாடா இண்டிகோ இருக்குது, டாடா இண்டிகா இருக்குது. அண்ட் வால்ஸ்வாகன் போலோ இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபுல் அப்டேட் பார்த்து தான் தெரிய போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, என்னென்ன வண்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது போக உள்ள ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிஸ் வந்து நிப்பாட்டிருக்காங்க. அதை நான் ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஒரு 1.40 அந்த மாதிரி பட்ஜெட் தான் சொல்லியிருந்தோம். இப்போ அதே பட்ஜெட்ல தான் நிக்குது. அந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ என்ன மாதிரி பட்ஜெட்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகில ஸ்விஃப்ட் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம MP ஆட்டோ கன்சல்டிங் ரூம்ல ஃபர்ஸ்டா பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்ல ZDI plus. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 model, 2019 registration, ZDI plus top end model, button start, alloy wheel, ABS, air bag எல்லாமே வந்து வந்துடும். வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ளூ எடிஷன்ல வந்துருக்கு. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது. பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, மிரர்ல இண்டிகேஷனுக்கான லைட்ஸ் எல்லாமே வரும். இன்டீரியர் பக்காவா இருக்கும். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது. ஓடி இருக்க கிலோமீட்டர் பாருங்க, 1,20,000 தான் ஓடி இருக்கு. டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்க. ப்ளூடூத் மியூசிக் சிஸ்டம் ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்துருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு வண்டியில அடக்கு. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. ஸோ வண்டி விற்கிறதுக்கு என்ன தேவையோ அதை நீட்டாக வந்து தெளிவாக நம்ம சேனலில் நீட்டாக வந்து ரிவ்யூ வந்து கொடுத்துருவோம். வண்டி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினாக இருக்கட்டும் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கும். டீசல் வண்டி முக்கியமாக ZDI plus top end model, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ரேட்டு 6,90,000 மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி வேணும்னாலும் 6 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே எலிஜிபிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் நம்ம MP ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல தான் இருக்கு. நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து சின்ன ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான கார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஹியூண்டா இயான் வந்து சொல்லலாம். இயான்ல மேக்னா வண்டி இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. எக்ஸ்ட்ரா அலாய் எல்லாம் போட்டு வண்டி சும்மா ஜம்முன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. MP ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு எப்பவுமே ஒரு வண்டி கொண்டு வந்தா ரொம்ப ரொம்ப தெளிவா பார்த்து பார்த்து எடுத்துட்டு வருவாங்க கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி. அதான் நம்ம போன டைம் போட்ட வண்டி எல்லாமே வந்து சேல் ஆயிடுச்சு. ஸோ இந்த வரிசையில நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா எல்லா வீலுமே அலாயில் போட்டு வண்டியுடைய மாடல் 2016க்கு 17, 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு 80% அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. பேக் சைடு லுக்லாம் சூப்பராக இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ இருக்கு, பவர் ஸ்டியரிங் இருக்கு. வண்டிக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே வந்து நம்ம சேனலை வந்து சொல்லி வந்துருப்பாங்க. சும்மா கதை கதை கதையா கதை கதையா விடுறதுக்கு வண்டியை பத்தி என்ன கண்டிஷன்ல இருக்கும். சீட் கவர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஃப்ளோர் மேட் இருக்கு, ஏர் பேக் வந்துருது. பேக் சைடு லுக்கை பாருங்க, பேக்ல உங்களுக்கு JBL speakers எல்லாமே போட்டிருக்காங்க, அதையும் காமிங்க. அப்படி டோர் பேட் சைட்லாம் பாருங்க, நல்லா நீட்டா இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 3 லட்ச ரூபா கேட்கறாங்க. அந்த 3 லட்ச ரூபா அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா குறைச்சி பேசிக்கலாம். வண்டி குவாலிட்டிக்கான ரேட். நீங்க நேரில் வந்தா இதே குவாலிட்டி நீங்க இங்க வந்து எதிர்பார்க்கலாம். அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. அப்படி மழை துளிலாம் நிக்கி அப்படி அந்த அளவுக்கு அப்படி நிற்கும் போதே அந்த டிராப்ஸ் எல்லாமே அப்படியே கீழே வந்து அப்படியே ஸ்கிட் ஆகாம அப்படியே நிக்குதுங்க. அந்த அளவுக்கு வண்டி நல்லா ஒரு அந்த பாலிஸ்லாம் பண்ணி நல்லா ஷைனிங்கா பக்காவா இருக்கு. வண்டிக்கு 3 லட்ச ரூபாங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா குறைச்சி பேசிக்கலாம். அடுத்து நம்ம MP ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல பாக்குறது சாண்ட்ரோ சிங்கி. இந்த வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2014 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 4 டயருமே பாத்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ புது கண்டிஷன்ல இருக்கும். சாண்ட்ரோ சிங்கி ஆப்ஷன்ஸுக்கு பஞ்சமே இல்லாத வண்டின்னு சொல்லலாம். எல்லா ஆப்ஷனுமே வந்து வந்துடும். வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க, பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் பாருங்க, சூப்பரா இருக்கும். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. அப்படியே பேக் சைடு லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. AC, power steering, power window, front ரெண்டு பவர் விண்டோ வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு லுக் பாருங்க. அப்படியே ஃப்ளோர் மேட்டு கட் பட்டு. நீங்க நம்ம MP ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல வண்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணீங்கன்னா வண்டி வந்து பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கும். ஃபேமிலி யூஸ்க்கு ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2,75,000 ரூபா மட்டும் கேட்கறாங்க. இந்த 2,75,000ங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். ரன்னிங்ல வரும்போதே பார்த்துருப்பீங்க, இது ஒரு சன்ரூப் கார் தான் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. அதுவும் ஹோண்டா சிட்டில VX top end model, 2014 model, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல சில்வர் கலர்ல ஜம்முன்னு வண்டி. 4 வீலுமே பார்த்தீங்கன்னா அலாயில் வந்துடும். 4 டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 80% அபவ் வந்திருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க, சில்வர் கலர்ல வண்டி வந்து சூப்பராகவே இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள இன்டீரியரை பாருங்க எப்படி இருக்கு. இன்டீரியர் சூப்பரா இருக்கும். சன்ரூப் வந்துடும். முக்கியமா ஒரு சன்ரூப் காரு நல்ல பட்ஜெட் ரேஞ்சில் வந்து கோட் பண்றாங்க. 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும், ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்கு. குரூஸ் கண்ட்ரோல் வந்துடும். முக்கியமா டேஷ்போர்டோட வியூ எல்லாமே லைவா பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. அதோட வியூவும் அப்படியே லைவா பாருங்க. பேக் சைடு லுக் பாருங்க, அப்படியே பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க, நல்லா இருக்கும்.
ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி நிற்கலாம். மார்க்கெட்டில் குறைஞ்சது 5.5 லட்ச ரூபாய்க்கு மேலே 5.75 லட்ச ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்கிற ப்ரைஸே 5,25,000 தான். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். ஸ்விஃப்ட் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம ஸ்விஃப்ட் டிசைர் வந்து பார்க்க போகிறோம். இதுவும் ஸ்விஃப்ட் டிசைர்லையும் ZDI top end model, 2013 model, number of owner ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய்வீல் வந்து வந்துடும். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா டயர் வந்து ஆவரேஜாக தாங்க இருக்குது. ஸோ டயர் பாயிண்ட் வச்சு ஏதாவது நெகோசியேஷன் பண்ணலாம். TN 67 Virudhunagar registration இருக்குது. பாடி அவுட்லைன் ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்லா ஷைனிங்காக அப்படியே ஃபேர்லைட் கலரில் சும்மா பளபளன்னு இருக்குன்னு சொல்லலாம். உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 40% இருக்கும். பேக் ரெண்டு ஆவரேஜாக தான் இருக்குது. உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு ஸ்டீரிங் மோட்டரில் ஆடியோ கண்ட்ரோல் வந்து வந்துடும். So inbuilt music system, Bluetooth calling ஆப்ஷனோட வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சீட் கவர்ஸ் ஆஃப் பாருங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் வந்து போட்டுக்கிறாங்க. பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு டிசைரில் டீசல் வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து MP ஆட்டோ கன்சல்டிங் வந்து Contact பண்ணிக்கோங்க. 2013 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4,80,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. 4,80,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு அப்புறம் லைனப்ல ஃபுல்லாமே ஆல்ரெடி ஸ்டாக்ஸ் என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். அந்த லைனப்ல நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Volkswagen Polo Highline TDI top end model, alloy wheel, ABS, airbag இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட வரக்கூடிய வண்டி. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2014 மாடல். ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3,25,000 மட்டும். ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். அடுத்து நம்ம லைனப்பில் பார்க்குற வண்டி டாடா இண்டிகா. இது வந்து 2011 மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு, ஏசி மட்டும் ஒர்க்கிங்ல இல்லை. உள்ள இன்டீரியர்லாம் சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 75 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாம். அடுத்து நம்ம லைனப்ல பார்த்துருக்க வண்டி அந்த சாண்ட்ரோ வந்து நம்ம ஆல்ரெடி ஃபுல் வீடியோல வந்து பார்த்துருப்போம். அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்ல. இது வந்து RXE variant, 2016க்கு 17மா இருக்கு. ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் 2,75,000 மட்டும் சொல்றாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல நேரில் வந்தா குறைச்சி பேசிக்கலாம். ஹியூண்டா இயான் நம்ம அப்டேட்ல பார்த்துருக்கோம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி ரெனால்ட் குவிட்ல. இது வந்து RXT variant. இது வந்து பக்கா 2017, மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி அவுட்லுக்லாம் சூப்பரா இருக்கும். ரேட்டு 2,90,000 மட்டும் கேட்கறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து இந்த Swift ZDI top end model நம்ம லைனப்ல வந்து ஃபுல்லா வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோண்டா சிட்டியும் உங்களுக்கு நான் ஸ்பெஷலாக எடுத்து காமிக்கிறேன். இது நம்ம ஆல்ரெடி வந்து வேற ஒரு இடத்துல வச்சு பார்த்துருந்தோம். பட் ஆனால் இந்த இடத்துல வச்சு பார்க்கல இல்லையா? ஸோ ஸ்பெஷலாக இதை வந்து ரிவ்யூ பண்ணியிருப்போம், நீங்க பார்த்துருப்பீங்க. அடுத்து டிசைரும் நம்ம வந்து தனியாக ஆல்ரெடி வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம், நீங்க பார்த்துருப்பீங்க. அடுத்து நிசான் சன்னில மிட் வேரியன்ட் வந்து பார்க்க போறோம். டீசல் வேரியன்ட், பக்காவா மைலேஜ் 20 கிலோமீட்டருக்கு மேலே கொடுக்கக்கூடிய வண்டி. 2012 மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல. இந்த வண்டியில ஏர் பேக்லாம் வந்துடும். உள்ள ஏசிலாம் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா 3,25,000 மட்டும். ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் லைனப்பில் உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக எங்களை வந்து Contact பண்ணிக்கோங்க. உங்களோட Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய அப்டேட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.